பெருமதிப்பிற்குரிய வணக்கத்திற்குரிய அம்மாவை வணங்கிக் கொண்டு இங்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பான குழந்தைகளே, அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் இன்றைய நன்னாளிலே இங்கு சேர்ந்து சில நல்ல விடயங்களை அறிந்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். என்னவாக இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், அந்த குழந்தைகளுக்கு எந்த கல்வியை நாங்கள் வழங்க வேண்டும், அதை எப்படி வழங்க வேண்டும், அந்த பிள்ளைகளின் நாடகங்களில் இருந்தாயினும் சரி, அம்மாவின் உரையில் இருந்தாயினும் சரி, எல்லா சாராம்சங்களும் இறுதியில் வந்து சேர்வது இந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்துவது. நான் நீண்ட நேரம் எடுக்க விரும்பவில்லை. அன்பான பெற்றோர்களே, நாங்கள் குழந்தைகளை கல்வி கற்பிக்க விரும்பினவுமாக இருந்தால் எவ்வாறான இடங்களுக்கு நாங்கள் பிள்ளைகளை அனுப்ப வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் நகரப்புறத்திலே வாழ்கின்றோம், ஆங்கில மோகத்தில் இருக்கின்றோம். என்னுடைய பிள்ளைக்கு சமயம் தேவையில்லை, ஆங்கிலம் இருந்தால் போதும் என்ற நிலைதான் இன்று இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இப்பொழுது தெரியாது, பிள்ளை வளர்ந்து வந்து ஒரு எட்டாம் ஒன்பதாம் வகுப்புக்கு வந்த பின்னர் அந்த குடும்பத்தின் நிலை சில வேளை மாறலாம், அந்த பிள்ளையின் நிலை வித்தியாசமான ரூபங்களில் போகலாம். ஆனால் அந்த கல்வியை கற்பித்தாலும் ஆன்மீக கல்வி கற்க வேண்டும், அந்த பிள்ளை ஆன்மீக கல்வி பெற வேண்டும் என்று நினைத்து அந்த பிள்ளைகளை ஆன்மீக கல்வி போதிக்கக்கூடிய சரியான இடங்களுக்கு எல்லா இடங்களும் கற்பிக்கிறார்கள். நான் சொன்ன மாதிரி அறநெறி பாடசாலை என்றால் அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு இதுகளெல்லாம் கொடுத்து அந்த பிள்ளைகளை வர வைப்பதற்காக சில வேலை திட்டங்களும் நடக்கின்றன. அந்த ஆசிரியர்களை வர வைப்பதற்காக சில வேலை திட்டங்களும் நடைபெறுகின்றன. நான் அதையும் பிழை என்று உங்களுக்கு சொல்லவில்லை. ஆனால் உண்மையான நோக்கம் கருதி எங்கு அந்த ஆன்மீக கல்வியை சரியான முறையில் போதிக்கப்படுகின்றதோ அந்த இடத்துக்கு மாணவ செல்வங்களை அனுப்புங்கள். நீங்கள் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் அனுப்ப தேவையில்லை, ஒவ்வொரு கிழமை அனுப்ப முடியாவிட்டாலும் உங்களுக்கு நேரம் இருக்கும் போது சரி அந்த இடங்களுக்கு சென்று ஆன்மீக கருத்துக்களை பிள்ளைகளை கேட்க சொல்லுங்கள். நாங்களும் கல்வி கற்றிருக்கின்றோம், இன்று ஓய்வு நிலையில் இருக்கின்றோம். ஆனால் எனக்கு இப்பொழுதுதான் அந்த சமய சில விஷயங்களை கற்க வேணும் போல இருக்கிறது.
அம்மாவிடம் வந்து சில விஷயங்களை கேட்டறிந்து அவரிடம் இருந்து புத்தகங்களை வாங்கி கொண்டு போய் வாசித்து அவற்றையே நான் மேலதிக விளக்கம் பெற்று இன்றைக்கு எனக்கு அதை கற்க வேண்டும் போல தூண்டுகிறது. இப்படியான எண்ணம் அன்பான பெற்றோர்களை உங்களுக்கும் இருக்க வேண்டும். அப்படியான விஷயங்களை நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால், வாசிப்பீர்களாக இருந்தால், பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு இயல்பாகவே அந்த அறிவு வருகின்றது. நான் புகழுக்காக சொல்லவில்லை, பேருக்காக சொல்லவில்லை. அம்மாவின் அறநெறி பாடசாலையில் குருமார்கள் இருக்கிறார்கள், சுவாமிகள் இருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும். அருமையான முறையில் கல்வி போதிக்கப்படுகின்றது. அறம் எப்படி வளர்க்கப்படுகின்றது என்பதை இன்றைய நாடகம் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கும். நேற்று வரைக்கும் நான் நேற்று வரும்பொழுது எனக்கு சொன்னார்கள், அந்த திருடனாக வந்தவர் டீச்சர் இவர் ஒன்றும் செய்கிறார் இல்லை, நாளைக்கு என்ன செய்ய போறாரோ தெரியும். அங்கே நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கோ, அவர் தன்னுடைய பங்கை சரியாக செய்வார். குழந்தையாக இருந்து அம்மாவிடமிருந்து தவழ்ந்து வளர்ந்த பிள்ளைதான் அந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? இயல்பாக வந்த இது உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயல்பாக வரும். சரியான இடங்களில் அறநெறி கல்வியை போதிக்க அனுப்புங்கள். கல்வியை சரியான இடங்களில் போதிக்க அனுப்புங்கள். பெரிய பாடசாலைகளை நாடித்தான் செல்ல வேண்டும் என்றது அல்ல. எங்கே சரியான கல்வி போதிக்கப்படுகின்றது, சரியான ஆசிரியர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்பதை தேடி அறிந்து மாணவர்களை அனுப்பி பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
மிகவும் அழகாக பல்வேறுபட்ட விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்ட ஆசிரியைக்கு நாங்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக அகில இலங்கை ரீதியாக நடைபெற்ற ஆன்மீக பொதறிவு போட்டியில் வெற்றி பெற்ற அறநெறி பாடசாலை மாணவர்கள், அதே போல ஏனையவர்களுக்கும் இந்த நேரத்தில் சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது. ஆசிரமத்தின் திருத்தப்பணி காரணமாகவும் அதே போல மாணவர்கள் அனைவரையும் அழைத்து இங்கு சர்டிபிகேட் சான்றிதழ் வழங்க முடியாத காரணத்தினாலும் கொழும்பிலிருந்து ஒரு சில பாடசாலைகளை தெரிவு செய்து பொறுப்பான ஆசிரியர்களை இங்கு அழைத்து அவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி வழங்கி வைக்க தயாராக இருக்கின்றோம். ஏனைய அறநெறி பாடசாலை மாணவர்களுடைய சான்றிதழ்கள் அறநெறி பாடசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும்.
லைவ் போடுறீங்களா? லைவ் போகுதா? லைவ் ஷேர் பண்ணிட்டு அதிலே வேலை செய்யும். ஷேர் பண்ணி ஷேர் பண்ணிக்கிறோம்.
ஆன்மீக குரு அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மா அவர்களின் ஜனன தினம், அதே போல அறநெறி பாடசாலை மாணவர்களுடைய சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அனைத்து மாணவர்களுடைய அறநெறி கல்வி அறநெறி கல்விக்கு ஒத்துழைப்பினை வழங்கிய ஆசிரியர்களுக்கு நாங்கள் இம்முறை நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு ஒத்துழைப்பினை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு ஒவ்வொரு அறநெறி கல்வியின் மகத்துவத்தையும் உன்னதத்தையும் தேடி அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக இம்முறையும் இந்த பரீட்சை திட்டம் நடைபெற்றது. அதே போல ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு முறையும் அறநெறி பாடசாலைகளுக்கு நாங்கள் வினாத்தாள்களை அனுப்பி வைப்பது ஒவ்வொரு முறையும் சிறப்பாக இடம்பெற்ற ஒரு தருணம். ஆனால் இம்முறை நாங்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாகவே அது அனுப்பி வைக்கப்பட்டது. இம்முறையும் கூட எமக்கு நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அகில இலங்கை ரீதியாக தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ்கள் தயாராக இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு சில அறநெறி பாடசாலைகளுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் சான்றிதழ்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். சான்றிதழ்களை வழங்கி வைப்பதற்காக ஆலயத்தின் ஸ்தாபகர், அதே போல அறநெறி பாடசாலையின் அதிபர் மதிப்புக்குரிய அம்மா அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அறநெறி பாடசாலை சான்றிதழை முதலாவதாக பெறுவதற்காக கனகதுர் ஸ்ரீ கனகதுர்க்கை அறநெறி பாடசாலையை சேர்ந்த பொறுப்பாசிரியரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பொறுப்பாசிரியர் மாத்திரம் வந்து சான்றிதழ்களை பெற்றுக் கொள்ளலாம். ஏனைய சான்றிதழ்கள் பாடசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும்.
ஓ
அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சித்தி விநாயகர் அறநெறி பாடசாலையை சேர்ந்த ஆசிரியர் அல்லது பொறுப்பாசிரியரை வருகை தந்து சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து திருமதி மைதிலி உதயச்சந்திரன் அவர்களை உதயசெல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து வரதராஜர் அறநெறி பாடசாலையை சேர்ந்த ஆசிரியர் ஒருவரை அழைக்கின்றோம். ஸ்ரீ வரதராஜர் அறநெறி பாடசாலையை சேர்ந்த ஆசிரியர் ஒருவரை தொடர்ந்து ஹரே கிருஷ்ணா அறநெறி பாடசாலையை சேர்ந்த ஆசிரியரை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து ஸ்ரீ முத்துக்குமரன் அறநெறி பாடசாலையை சேர்ந்த ஆசிரியர் அல்லது அதிபர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அதைத் தொடர்ந்து ஸ்ரீ பொன்னம்பலவாணேஸ்வரர் இந்து சமய பாடசாலை ஆசிரியர் பொறுப்பாசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இம்முறை எமது ஆன்மீக பொது அறிவு பரீட்சையில் ஒரு கல்லூரி இணைந்து எம்முடன் அந்த பரீட்சையை செய்தார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றியை நாம் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தாருசலாம் கல்லூரி பொறுப்பாசிரியர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
தொடர்ந்து ஸ்ரீ ஆஞ்சநேயர் அறநெறி பாடசாலை ஆசிரியரை அழைக்கின்றோம். தொடர்ந்து அன்னை அபிராமி அறநெறி பாடசாலை மாணவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இந்துமதி கேதீஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சந்திரகுமார் இதய மேலகு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து வசந்தி மகேந்திரராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மகேந்திரராஜ் டிலக்ஷன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். மகேந்திரராஜ் அனுஷிகா அவர்களையும் அன்சிகா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து அஜித் குமார் சம்பூரணி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து சேந்தன் சைத்தியன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
தொடர்ந்து இன்றைய கலை நிகழ்வுகளில் பங்கு பெற்றிய மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது. அவர்களுக்கும் அம்மா அவர்களின் கரங்களில் சான்றிதழ்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம். சேந்தன் சைத்தியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சரி.
மகேந்திர ராஜா அன்சிகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அஜித்குமார் சம்பூரணி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பரமசிவன் வினுஷிகா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். மகேந்திரராஜ் டிலுக்ஷன் அவர்களையும் சான்றிதழ்களை பெற்றுக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து அஜித்குமார் விஸ்வேஷ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து குலேந்திரன் கௌசிகா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து குலேந்திரன் கௌசிகா.
சரி சரி. எடுத்து.
சான்றிதழ்களை பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் நன்றிகள். வழங்கி வைத்த அம்மா அவர்களுக்கும் ஆசிரியர்கள் ஆசிரியருக்கும் நன்றிகளை சொல்லிக் கொள்ளலாம். தொடர்ந்து நன்றி உரையினை வழங்குவதற்காக ராஜசேகரன் பர்விநாத் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அம்மா அவர்களுக்கு வணக்கம், ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கம். ஆஹ் நான் வந்து இந்த சங்கத்துல ஒரு உறுப்பினராக நீங்க கதைக்கிறேன். அடுத்தது இந்த மாதிரி நான் செஞ்ச இந்த எக்ஸாம்ல வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் ஒன்று செஞ்சிருக்கோம். அதை எல்லாத்துக்கும் பங்களிச்ச எல்லா ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அதே மாதிரி அடுத்த முறை நான் செய்ய போற இந்த எக்ஸாமுக்கும் நீங்க பங்களிச்சு எங்களுக்கு இந்த ஒரு இதை கொடுக்கணும்னு சொல்லி நான் வந்து நான் வேண்டிக் கொள்கிறோம். அதாவது அடுத்த முறை வந்து நான் இன்னும் இதை விட ஒரு பெருசா செய்யறதுக்கு இருக்கோம். அதுக்கெல்லாம் உங்களோட ஆதரவு ஏற்பட வேணும்னு சொல்லி இதோட இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரையினை வழங்கி சென்ற பர்விநாத் அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து நன்றியுரை வழங்கி சென்ற அந்த நிகழ்வுகளோடு இன்றைய நிகழ்வுகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. வருகை தந்து எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் அன்னை அபிராமி ஆசிரமத்தின் சார்பாகவும் அறநெறி சங்கத்தின் சார்பாகவும் அம்மா அவர்களின் சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றிகளை பகிர்ந்து கொள்கின்றோம்.